Welcome to Sasi media. இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் இந்த டாஸ்க்கை யார் சிறப்பாக விளையாண்டாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். யாருடைய கேம் நல்லா இருந்தது, யார் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக விளையாண்டாங்க. ஏன்னா இன்றைக்கி எப்படியும் அதுதான் போக போகுது, அது கண்டிப்பாக வந்துடும். பட் நம்ம ஒரு பார்த்த புரிதல் வச்சு, அதாவது மிட் நைட்டில் பார்த்தது, பகலில் லைவ், இப்படி எல்லாத்தையுமே வச்சு பேசலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அந்த ஹைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஸோ இந்த இந்த வாரம் நான் சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட நான் ஒரு வியாழக்கிழமையாக புதன்கிழமையே போட்டேன், விக்ரம் அணி வெற்றி பெற போகுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நள்ளிரவு வீடியோவாக இருந்தாலும் சரி, மிட் நைட்டாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, இவங்க டாஸ்க்குக்காக உழைச்சாங்க அப்படிங்கிறத நான் அதிலேயே சொல்லியிருப்பேன். சரி, இந்த வீடியோவில் பேசும்போது கொஞ்சம் அந்த இதுலேருந்து கொஞ்சம் பாயிண்ட் எடுத்துக்கிறேன். என்னென்னா அவங்க வந்து அந்த டாஸ்க்கை எப்படி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, குரூப்பாக தான் விளையாடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அந்த குரூப்பில் தன்னால் என்ன பண்ண முடியும் இண்டிவிஜுவலாக அப்படிங்கிறத தனித்தனியாகவும் போராடினாங்க, குரூப்பாகவும் போராடினாங்க, தனித்தனியாகவும் போராடினாங்க. குரூப்பாக போனது போராடினது விக்ரமாக இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், சுபிக்ஷாவாக இருக்கட்டும், ஆதிரை, கனி, அதுக்கப்புறம் அரோரா, இவங்க எல்லாம் குரூப்பாக போராடினாலும் இண்டிவிஜுவலாக ஸ்கோர் பண்ணது பார்த்தீங்கன்னா பிரஜன், விக்கல்ஸ் விக்ரமை விட சுபிக்ஷா சொல்லலாம், அடுத்தது விக்கல்ஸ் விக்ரம். இவங்க மூணு பேருமே வந்து இண்டிவிஜுவலாகவும் நிறைய போராடினாங்க. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் விக்ரம் டீமில் எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு பிரஜனை சொல்லலாம். ஏன்னா பிரஜனை பொறுத்த வரைக்கும் அந்த வி அந்த டீமில் உள்ள யாரையுமே வந்து பெருசாக வந்து சண்டன் வந்தாலும் விட்டு கொடுக்காம அவங்க பக்கத்தில் போய் நின்னது, அவங்கள கைட் பண்ணுறது, அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறது, அதே தாண்டி இவரும் போய் ஸ்கோர் பண்ணது அப்படிங்கிறதுல நல்லாவே பண்ணியிருந்தார். அதில் முக்கியமாக நான் பார்த்த விஷயம் என்னன்னா, சாண்ட்ராகிட்டே ஒரு இடத்துல போய் பிரச்சனை பண்ணார். சாண்ட்ராகிட்டே வந்து அந்த காலையில் இவங்களை அடி சுபிக்ஷாவா, அதை நாளைக்கு அதில் ஒரு வீடியோவாக அதை நான் போடுறேன். அப்போ வந்து சாண்ட்ராகிட்டே போய் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அப்புறம் முட்டை பிரச்சனை ஒன்று வந்தது, அதில் போய் ஏதோ ஏட்டி குட்டி பேசி அவங்கள வம்பளத்துக்கிட்டு இருந்தார். பட் அதெல்லாம் நல்லா தான் இருந்தது பார்க்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இவங்களை சுபிக்ஷாவை அடிக்கடி கைட் பண்ணிக்கிட்டே இருந்தார், இதை பண்ண அதை பண்ண அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். இதில் நான் ரெண்டு பேரை மிஸ் பண்ணிட்டேன், ஒன்று அமித், இன்னொன்று திவ்யா. அவங்களும் வந்து குரூப்பாக தான் ஸ்கோர் பண்ணாங்க, இண்டிவிஜுவலை விட குரூப்பாக ஸ்கோர் பண்ணாங்கன்னு சொல்லலாம். அந்த நகையை திருடுறதுக்கு அவர் வந்து ஒரு பிளானும் வந்து முத நாளே போட்டார். அதாவது கானா வினோத்திட்ட போயிட்டு, ஏய் நீ ஏங்க இதை நான் உனக்கு திருடி தரேன், ஓ நகையை நீ எனக்கு திருடி திருடி கொடு, கேமை சுவாரஸ்யப்படுத்தலாம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டார். அதாவது கேமை அடுத்த இடத்துக்கு கொண்டு போவோம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்னும் போது கானா வினோத்தும் ஒத்துக்கிட்டாப்ல. என்ன அவருன்னா, அவர் போய் கமருதீன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணது தப்பு. கமருதீனை விட்டு வேற யாராவது கூப்பிட்டுருக்கலாம், அவருக்கும் வேற ஆள் கிடைக்கல போல அந்த டீமில். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க, பார்வதிகிட்ட கூட இதை போய் பேசியிருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் எடுத்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்கலாம். அவங்க கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒத்து வருவாங்க. ஆனால் அவர் போய் அவன்கிட்ட போய் பேசி, அவன் எப்படா ரெஸ்ட் கிடைக்கும் போய் ஓரமாக ஒதுங்கலாம்னு நினைக்கிற ஆள், அவனை போய் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணி விட்டுட்டாப்ல. சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு கேம் என்ன பண்ணாருன்னா, அவங்கள ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தா. ஒரு இடத்துல பார்வதியை போய் என்னை தொடாத, என்னை தொட்டது நீ தப்பு, அப்படின்னு சொல்லி பார்வதியை பாயிண்ட் பண்ணி போய் சண்டைக்கு போனார். நான் கூட பர்சனலாக போகிறாரோன்னு நினச்சா இல்லை இல்லை டாஸ்க்குக்காக தான் போனார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சாண்ட்ரா கிட்ட வம்புக்கு போனதாக இருக்கட்டும், கானா வினோத்துக்கிட்ட நிறையா போய் பேசினார். ஃபஸ்ட்டு வந்து அன்பாக தான் போய் பேசி பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் இடையில கொஞ்சம் கலாய்ச்சி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு டே வந்து இந்த ஒவ்வொருத்தவங்கள போய் பாயிண்ட் பண்ணி அடித்து பார்த்தார். ஸோ அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், இவனும் வந்து அந்த டீம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனுங்கெல்லாம் செதறி தான் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. சரி, அந்த இடத்துல வந்து நிறைய முயற்சிகள் பண்ணார். அப்புறம் அவர் நினச்ச மாதிரி நகையை எடுத்தார். எடுத்துகிட்டு போய் கரெக்டாக ஒரு இடத்துல தூக்கி போட்டார். எங்கே தெரியுமா? பிக் பாஸ் லைட் எரியும் இல்லை வெளியில், அங்கே தூக்கி போட்டு வந்தார். இதெல்லாம் வந்து அவருடைய பிளானில் ஒன்று, அதனால் அவரை பாராட்டலாம். ரெண்டாவது சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிருமி கேரக்டரை எடுத்து கிருமி கேரக்டர் அவங்களால பண்ண முடியலனாலும் ஓரளவுக்கு பண்ணாங்க. அது வந்து நானே வந்து அதை சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்ச் பண்ணி அப்புறமேட்டுக்கு தான் வந்து அது நாகேஷ் அவர்கள் பழைய படத்தில் பண்ணதான் திருவிளையாடல் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் பண்ண ரோலில் தான் பண்ணியிருக்காங்க. சுபிக்ஷாலாம் நாகேஷ் ரோல் எடுத்து பண்ணுற அளவுக்கு முடியலனாலும் ஓகே ஓரளவுக்கு பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த கேரக்டர் வைஸாக பெருசாக இல்லாமல் அப்பப்போ ஏதோ ஆடிக்கிட்டு ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு அந்த அந்த ரோலில் ஓரளவுக்கு அவங்களால இல்லைனாலும், ஏன்னா இவர் வந்து மேஜர் ரோலில் கரெக்டாக பண்ணார். அப்பப்போ அப்படி ஏஞ்சி முக்கி காமிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணார். அவங்க அந்த கேரக்டரில் கொஞ்சம் அவங்களுக்கு வரல, மேபி தெரியாமல் இருக்கலாம். எனக்கே தெரியலன்ற போது அவங்களாம் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பட் அதை ஓரளவுக்கு பண்ணாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்கு டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய தடவை சொல்லிட்டேன், அந்த நகையை திருடுறதுக்கு முதல் தான். ஏன்னா உங்களுக்கே அழுத்து போயிடும், ஏடா தொடர்ந்து இதே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அது ஒன்று வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் பண்ணாங்க. மிட் நைட்டில் அந்த அட்டம்ப்ட் ஃபெயிலியர் ஆன உடனே மிட் நைட்டில் திரும்பவும் போய் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணும்போது அமித் சொன்னார், இன்னும் இப்போ தான் தொடங்கியிருக்கு, இன்னும் டைம் இருக்குது, பார்த்துக்கலாம், அவசரப்பட்டு எடுத்து ஜெயிலுக்கு கீழுக்கு போயிடாத அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நிறைய கூக்குரல் வந்து அவங்கக்கிட்ட தான் கேட்டுச்சு. அந்த ஓடி போய் விழுந்தது உண்மையாகவே வலிச்சிச்சா இல்லையான்னு தெரியல. அவங்க ஆனால் அவங்க விழுந்துட்டு டக்குன்னு ஏந்திரிச்சு அதுக்கப்புறமேட்டுக்கு கானா வினோத்திட்ட போய் சாரி கேட்டாங்க. அதை அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா கானா வினோத் மேலே அதில் தப்பு கிடையாது, அவர் தள்ளி விடலை. ஆனால் அப்படி கொண்டு வந்துட்டாங்க அன்னைக்கு பிரச்சனையில். அவர் பாவம் எல்லார்ட்டையும் போய் சண்டை போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் அமித்துக்கிட்ட சண்டை, திவ்யா கிட்ட சண்டை, பிரஜன்கிட்ட சண்டை, யாருக்கிட்ட அவர் சண்டை போடலை, எல்லார்ட்டையும் ஆதிரைக்கிட்ட சண்டை. இந்த வாரம் ஃபுல்லாகவே சண்டை சண்டைன்னு போயிட்டாரு. டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் அப்பான்னு ஆயிருக்கும் அவருக்கு. சரி, இதில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த திரும்பவும் வந்து அந்த உளுந்து ஏந்திரிச்சது, அந்த இதை எடுக்க விடாமல் இருந்தது. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இன்னைக்கு இந்த டாஸ்கில் அவனுங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மெயினான காரணம் அவங்க தான். என்னன்னா அவங்க நகையை எடுத்துட்டானுங்க ஃபஸ்ட் டைமு. எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து கமருதீன் கையில் வந்து இன்னொரு நகை இருந்தது, அரோராவோட நகைன்னு நினைக்கிறேன், ஏதோ சம்திங் அதை கையில் வச்சுருந்தாரு. அந்த நகையை இவர் வந்து ஒரிஜினல் நகையை எடுத்து கானா வினோத்திட்ட கொடுக்க கானா வினோத் அதை கீழே போட்டார். அதை வந்து சுபிக்ஷா பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, கையில் எந்த நகை இருக்குன்னு தெரியாமல் எடுத்துகிட்டு வெளில ஓடி போய் நாங்கள் எடுத்துட்டோம் எடுத்துட்டோம்னு தூக்கி போடுறதுக்கு ஓடுறானுங்க. சுபிக்ஷா அதை உடனே என்ன பண்ணிட்டாங்க, பார்த்துட்டு கிடுக்கிட்டுன்னு ஓடி போய் அந்த நகை மேலேயே விழுந்தாங்க. விழுந்துட்டு அதை யாரையும் எடுக்க உள்ள அவனுங்களுக்கே தெரியல அந்த நகை கீழே விழுந்துருச்சா இல்லையானா அவங்க தான் பத்திரப்படுத்தினது. மேபி அந்த ஒரு செகண்டில் அவனுங்க பார்த்துருந்தா அந்த நகையை எடுத்திருப்பானுங்க. எடுத்திருந்தா இவங்களுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ கிடச்சிருக்காது. அதனால அவங்க தான் உளுந்து ஏந்திரிச்சது, அந்த இடத்துல அந்த நகையை காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் சண்டை போகும்போது கூட பிரஜன்ட்ட சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டுக்கு இவர்கிட்ட அமித் வந்து கொஞ்சம் பர்சனலாக எடுத்துகிட்டு போய் ஏன்டா தள்ளுறீங்க ஏன்டா தள்ளுறீங்கன்னு சண்டைக்கு போனார். அந்த இடத்துலையும் அந்த சண்டையை தவிர்த்தாங்க சொல்லி. இல்லைன்னா விட்டுருந்தா அடிச்சுட்டு போயிருப்பாங்க அவனுங்க. அதுவும் கானாவனத்துலாம் இருந்த கோபத்துக்கு அமித்துக்கு அமித்தை அடிக்க முடியாது, அது வேற. அவர் ஹைட்டுக்கு ஓங்கி அடிச்சாருன்னா இவர் விழுந்துருவார். பட் சொல்கிறேன், அந்த சண்டையை அவங்க த த தவிர்த்தாங்க. அந்த நாமினேஷன் கிடைக்கிறதுக்கு இவங்க ஒரு பெரும் பங்கு அப்படிங்கிறது தான். விக்கல்ஸ் விக்ரம் விக்கல்ஸ் விக்ரம் பொறுத்த வரைக்கும் அந்த எம்ஆர் ராதான்னு நினைக்கிறேன், அது ஏதோ ஒரு படம் ரத்த கண்ணீர்னு கே கேள்விப்பட்டேன். அந் அந்த ரோலில் முடிஞ்ச அளவுக்கு அவர் கவுண்டர் கொடுத்துட்டு அழகாக அந்த டாஸ்க்கை விட்டு வெளில வராமல் இருந்தாலும் நிறைய பிளான் போட்டது இதெல்லாம் பண்ணார். அதுக்கப்புறமேட்டு தூங்காமல் இருந்தார். பெருசாக இவர் பண்ணலனாலும் இந்த நகை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷா பிரஜன் தான் வந்து மெயினாக வந்து பண்ணாங்க. அவர் வந்து ஆனால் க பாதுகாத்துக்கிட்டார். நிறைய பேர்கிட்ட போய் பார்வதியெல்லாம் அவரை போய் ட்ரிகர் பண்ணாலும் அவர் அந்த கேரக்டர்லேயே இன்னும் போகிற போக்கில் கவுண்டர் கொடுத்து காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம அமித்தையும் சொல்லலாம். அமித்தை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அவர் வந்து தூங்கவே இல்லை. ரெண்டு நாள் வந்து முழிச்சு முழிச்சு முழிச்சிட்டு டாஸ்கில் பெருசாக எதுவும் பண்ணாலும் தூங்காமல் அதை காத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு கனி, கனியுடைய ரோலும் நல்லா இருந்தது. கனியை பொறுத்த வரைக்கும் ஒட்டு கேட்குறது அந்த நகைக்காக அவங்க டீமுக்கு ஒரு ஆள்னா விட்டு கொடுக்காம நின்னாங்களா, அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், பிரஜனுக்கும் அவங்களுக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் இங்கே என்னென்னா சபரிக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வரும்போது கூட டீமுக்கு வரும்போது சபரிக்கிட்ட போய் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டாஸ்க்கை டாஸ்க்காக பார்த்து அவங்க டீமை விட்டு கொடுக்காம நிறைய இடங்கள அவங்க டீமில் உள்ளவங்களுக்காக போய் குரல் கொடுத்தது நல்லாவே இருந்தது. ஏன் கானா வினத்தையே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ கூட அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு இடத்துல பொண்ணுங்கள்ட்ட இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு கானா வினத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என்ன தள்ளி விட்டி அதுக்கு என்ன பேருக்கு, எனக்கு இன்னும் வலிக்குது, அது டாஸ்க்கை டாஸ்க்காக பாரு, உன் மேலே நான் பெரிய மரியாதை வச்சுருக்கணும்னு அவர் அப்படியே வாய முன்னவர் தான். இப்படி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆதிரை, ஆதிரையும் வந்து ஓரளவுக்கு அவங்க டீமில் அந்த டீ அந்த இண்டிவிஜுவல் கேமில் ஜெயிச்சு கொடுத்தாங்க. அதாவது கேப்டன்சி டாஸ்க்கு அவங்க விளையாடுறதுக்கு முக்கிய முக்கிய காரணமே ரெண்டு டாஸ்க்லையும் ஜெயிச்சிட்டாங்க. ஆதிரையும் எஃப்ஜே விளையாடும்போது எஃப்ஜே ஜெயிச்சிருந்தா அவங்க டீம் கே கேப்டனாக இருப்பாங்க, கேப்டன்ஷிப் டாஸ்க்கு விளையாண்டுருப்பாங்க. ஆனால் ஆதிரை தான் ஜெயிக்க வச்சாங்க. அத்தனைக்கும் முதல் மூணு இடத்துல அவங்க ஜெயிச்சிட்டாங்க. கடைசியாக வந்து ஆதிரை வந்து ஸ்கோர் பண்ணி கொடுத்தாங்க. அதுவும் கடைசி பிக் பாஸே சொன்னார் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு, அதுலேயும் ஜெயிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அரோரா, அரோராவை பொறுத்தவரைக்கும் டீம் ஒர்க் தான், தனியாக அவங்க எதுவுமே இண்டிவிஜுவலாக ஸ்கோர் பண்ணலை. இது இந்த டீமு. அந்த டீமுக்கு போனீங்கன்னா எல்லாருமே ஒஸ்ட்டாக தான் விளாண்டாங்க. ஃபஸ்ட்டு இடத்துல வந்து நம்ம பார்வதியை வைக்கலாம். ஏன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்க கொடுத்த கேரக்டரில் மு முக்கால்வாசி நேரம் இருந்தாங்க. அப்பப்போ தான் வெளியில் வந்து அந்த சண்டைக்காக மட்டுமே அதை விட்டு வெளியில் வந்தாங்க தவிர மற்றபடி அந்த கேரக்டராகவே சண்டை போடும்போது கூட அந்த கேரக்டராகவே தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எஃப்சிஏ பிரச்சனை வரும்போது தான் கொஞ்சம் வெளியில் வந்து ரொம்ப கத்திட்டாங்க. டாஸ்க்காக ஏதாவது பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த டாஸ்க்காக அவங்க எதுவும் பண்ணல. எல்லாரையும் ட்ரிகர் பண்ணுறது, சண்டை, பழைய பார்வதி வெளில வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சபரி சொல்லலாம். சபரி வந்து அந்த குணா கேரக்டர்லேயே ஃபுல்லாக இருந்தார். பட் என்னென்னா ஜெயிலுக்கு போனதுனால அவரால் வெளியில் பெருசாக அந்த ஃபஸ்ட்டு டே எதுவும் பண்ண முடியல. அடுத்த நாள் ஃபுல்லாகவே சண்டை சண்டை சண்டைன்னு தான் போயிட்டு இருந்தது. அதில் என்னென்னா அவர் மேலே ஒரு தப்பு என்னென்னா அவசரப்பட்டு அந்த நகையில் அவர் கையை வச்சிருக்கக்கூடாது. சுபிக்ஷா பார்க்குறாங்கல்ல, நீ என்ன தான் கோபம் வருது, அப்போ இதை வந்து மற்ற நேரங்களையும் காமிச்சா சூப்பராக இருப்பார் சபரி. சுபிக்ஷா பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சு போய் கோவப்பட்டு அதை எடுக்கக்கூடாது இல்லையா? அது ஒருத்தவங்க பார்க்கும்போது ஏன் அதை எடு எடுக்கணும்? கொஞ்சம் நவுந்து போய் ஏதாவது எடுக்க ட்ரை பண்ணியிருக்கலாம். அதில் மற்றவன்லாம் விட்டுட்டு இவர் மட்டும் போய் கேஸ் வாங்கினது நான் அப்பயே சொன்னேன், தேவையில்லாமல் எஃப்சியை ஏற்றி விட்றான், இவர் போய் கேஸ் வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு. பட் அந்த ஒரு விஷயம் பண்ணலன்னா அவரும் அவர் கேரக்டர் நல்லா பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் கானா வினோத் சொல்லலாம். கானா வினோத்துக்கு என்னென்னா அதிக அவர் தான் முதல்ல வைக்கணும். என்னென்னா கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுட்டாரு, தொடர்ந்து சண்டைகள் அப்படின்ற மாதிரியே போயிட்டாரு. அது அந்த அந்த இடத்துல அவர் போட்ட சண்டைகளில் எதுலேயுமே விஆராகவே இல்லை. அதாவது ஒரு டாஸ்க்கு சொல்லும்போது கூட எஃப்சிஏ சொல்லும்போது கூட விஆராக பேசலை, அப்புறமா ஞாபகப்படுத்திட்டு வந்து பேசுகிறாரு. அதனால மட்டும்தான். ஆனால் நல்லா விளாண்டாரு. அந்த ரெண்டு அட்டம்ப்ட்டும் அவர் தான் போய் உளுந்து உளுந்து ஏந்திரிச்சு நிறைய கேஸ் வாங்கி திவ்யா கிட்ட ஒரு சண்டை, எல்லா பிரஜன்ட்ட பெரிய சண்டை. ஆனால் அவர் மனதைரியத்தை பாராட்டணும், எல்லார்ட்டையுமே சண்டைக்குன்னு போனார். எத்தனை பேர்கிட்ட சண்டை, திவ்யா அந்த டீமில் உள்ள எல்லார்ட்டையுமே சண்டைன்னு போயிட்டு அவங்க கூட நெருக்கமாக இருக்கிற கனி கூட ஒரு சண்டை, இப்படி எல்லார்ட்டையுமே சண்டை போனார். என்னன்னா பல இடங்கள்ல அவர் இந்த விஆர் கேரக்டராகவே இல்லை. அதுதான் பல இடங்கள்ல அவர் மறந்துடுறாரு. பல இடங்கள்ல என்ன பண்ணுறாரு, சண்டைன்னு வந்தோன்னா அதை மறந்துட்டாரு. மற்றபடி ரெண்டு அட்டம் பண்ணாலும் ஓகே. அதுக்கப்புறம் என்னன்னா கடைசி நாள் நைட்டு போய் நல்லா தூங்கிட்டார். ஒன் ஹவரில் வரன்ட்டு போய் தூங்கினவர் தான் ஃபுல்லாகவே வரலை அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சாண்ட்ராவை சொல்லலாம். சாண்ட்ரா வந்து அன்னைக்கு கடைசி நாள் நைட்டு வந்து எப்படியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக எதுவும் பண்ணல. இவங்களை கடைசியிலே கூட தூக்கி போடலாம். ஏன்னா பிரஜன் வந்து ஆப்போசிட் டீமில் இருக்கிற கூப்பிட்டு நீ வந்து ஒழுங்காக இருக்கணும்னு புத்திமதி சொன்னது தப்பு. ரெண்டாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் பர்சனலாகவே பிரச்சனை இல்லை, அப்போ ஏன் போய் பேசுகிற? அப்போ பர்ச பர்சனல் பிரச்சனை பேசாமல் இருக்கு, நீ திடீர்னு எப்படி போய் பேசுகிற? அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் யார்? உன் டீமில் இருக்க கானா வினோத்தை அவருக்கு சண்டைக்கு வராரு, நீ அவர்கிட்ட போய் கானா வினோத்துக்கு ஆறுதல் சொல்லாமல் அவரை பிடிச்சி நிறுத்தினது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரம்யாவா எஃப்சிஏவா பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எஃப்சிஏ வந்து நைட்டு நிறைய ஐடியாக்கள் கொடுத்தான். நள்ளிரவு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அவனை வந்து செயல்பட விடாமல் கார்னர் பண்ணி கொண்டு வந்தது தான் தப்பு. ஏன்னா மற்றவங்களும் தூங்கியிருக்காங்க அந்த நேரத்தில், மற்றவங்களும் தூங்கியிருக்காங்க. இவன் ஓரளவுக்கு பண்ணான். ஃபஸ்ட்டு நாள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு ஐடியா கொடுத்து விட்டுருந்தா அவனே பண்ணியிருப்பான். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கமருதீனும் அவங்களும் ப பர்சனல் பிரச்சனையினால போனனால அவன் போய் தூங்கிட்டான் அப்படிங்கிறது தான். ஆனால் அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமருதீன் வைக்கலாம். எஃப்ஜேவும் கமருதீனும் ஒரே கேட்டகரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். பெருசாக எதுவுமே பண்ணலை. ஆனால் கமருதீன் வந்து பார்வதியோட சப்போர்ட்டில், ஏன்னா கமருதீனை திட்டினா பார்வதிக்கு கோவம் வருது இப்போலாம். அதனால என்னென்னா கமரு பார்வதியோட சப்போர்ட்டில் அவர் அப்படியே அழகாக உள்ளே வந்துட்டார். அவர் எதுவுமே பண்ணலை. உண்மையாகவே அந்த ரெமோக்கோட கேரக்டர் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம், வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு படம். அதை என்னென்னமோ காமெடி வச்சு அழகாக பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு தெக்கணாமுட்டி மாதிரி நின்றுட்டு, அதனால் எஃப்ஜேவும் அவரும் ஒரே கேட்டகரி. கடைசி இடத்துல வைக்கிறது வந்து ரம்யா தான். ஏன்னா இந்த டாஸ்க்குக்காக ஒன்றுமே பண்ணலை. அவங்க கேரக்டர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. நைட்டி போட்ட அக்கா மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சதே தவிர அவங்க எந்த படத்துலேருந்து எந்த ரோல் பண்ணாங்க, மற்ற படங்களாக கூட நம்ம சர்ச் பண்ணி தேடி கண்டுபிடிச்சிட்டேன். இவங்க என்ன படம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாதானே நம்ம சர்ச் பண்ணுறதுக்கு, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால் குழந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே பண்ணலை. அப்புறம் வந்து இடையில அந்த கேப்டனாக இருக்கிறனால தப்பிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு மூணு சண்டையில் வந்து தலையிட்டு நிறுத்தினால அதில் தப்பிச்சுக்கிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஒஸ்ட்டு ரம்யா தான். பெஸ்ட்டுன்னு கேட்டால் அந்த பெஸ்ட்டில் ரெண்டு பேர் சொல்லலாம். பெஸ்ட்டில் வந்து பிரஜன் சுபிக்ஷாவை சொல்லலாம். ஒஸ்ட்டில் வந்து ரம்யாவையும் கமருதீன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எஃப்ஜே பண்ணதை கூட அவன் பண்ணலை அப்படிங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான கருத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.